ஹாய் கைஸ், இந்த டிசம்பர் 28 நம்ம கேப்டன் விஜயகாந்த் நம்ம கூட இல்லாத ஃபர்ஸ்ட் வருஷம். நம்ம கூட இல்லாட்டினாலும் அவர் ஞாபகமாக அவரோட படங்கள் இருக்கு. அவரோட ஃபிலிமோகிராஃபியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிமா 1979ல இனிக்கும் இளமை, அகல் விளக்குங்கிற ரெண்டு படத்துல தாங்க சினிமா கரியரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா நீரோட்டம், சாமந்திப்பூ, தூரத்து இடிமுழக்கம், சட்டம் ஒரு இருட்டறை, சிவப்பு மல்லி, நெஞ்சில் துணிவிருந்தால், சாதிக்கொரு நீதி, நீதி பிழைத்தது, பார்வையின் மறுபக்கம், சிவந்த கண்கள், ஓம் சக்தி, ஆட்டோ ராஜா, இந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இவர் சினிமாவில் பண்ண விஷயங்கள் அத்தனை இருக்கு. எனக்கு பிடிச்ச விஜயகாந்த் படங்கள்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மா, கேப்டன் பிரபாகரன், ரமணா, செந்தூர பாண்டி, சத்ரியன், சின்ன கவுண்டர், வானத்தை போல, ஹானஸ்ட் ராஜ், மாநகர காவல், எங்கள் அண்ணா, சேதுபதி ஐபிஎஸ், ஊமை விழிகள், இந்த மாதிரி படங்கள் எனக்கு பிடிச்ச படங்கள்ங்க. மொத்தம் 150 ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு. இவரோட இடத்தையும் சரி, இவர் மாறியும் சரி, இனிமே ஒருத்தரும் வரப்போகிறது கிடையாது. One and only captain. நம்ம கேப்டனோட படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும், கேப்டனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.